ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசர்.
அனைவருக்கும் வணக்கம். இது மனிதா மனிதா. சார் காலை வணக்கம் சார்.
வணக்கம் ராம், வணக்கம்.
அ சார், தேர்தல் களத்துல நேற்றைய தினம் திருநெல்வேலியில முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்கிறாங்க. அவர் இதற்கு முன்பு மாநில அரசிற்கு அ எந்த நிதியையும் ஒன்றிய அரசு தரல அப்படிங்கிற குற்றச்சாட்டுகளை தொடர்ச்சியா வச்சுக்கிட்டு இருந்தாரு. நேற்றைய தினமும் அதே குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். அது மட்டும் இல்லாம பாஜக அரசு வந்து தமிழ்நாட்டையும் தமிழர்களையும் அ வஞ்சிக்கிறது அப்படிங்கிற சொற்றொடரை அவர் பயன்படுத்தி இருக்கிறார். அது மட்டும் இல்லாம பிரதமர் மோடி மாதிரி வரலாற்றிலை அ இப்படி தமிழ்நாட்டை வஞ்சித்த ஒரு பிரதமரை நம்மால பார்க்கவே முடியாது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. முதல்வருடைய இந்த விமர்சனத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இது தேர்தல், அதனால கொஞ்சம் கடுமையாக தான் எல்லாருமே பேசுவாங்க. ஆனால் அடிப்படையாக அவர் சொன்ன கருத்துக்களில் வந்து மாறுதல் இருக்க முடியாது. அதாவது வஞ்சிக்கிறதுங்கிறது வந்து பலவிதமான வஞ்சனைகள் பண்ண முடியும். நான் ரொம்ப பெரிய வஞ்சனையை எதை பார்க்குறேன்னா, முதல்வர் பிரதமர் வந்து போகிற இடத்துல எல்லாம் திருக்குறளை கோட் பண்றாருல, அது வந்து நான் பெரிய வஞ்சகமாக பார்க்குறேன். ஏன்னா திருக்குறளை சொல்றாரே ஒழிய பேசுமொழியாக இல்லாத சம்ஸ்கிருதத்திற்கு வந்து ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய்கள் அல்லது நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய்னு வச்சுக்கோங்க, எக்ஸாக்டா எனக்கு தெரியாது, கொடுத்துட்டு த இதுக்கு செம்மொழி மத்திய நிறுவனத்துக்கு, தமிழை செம்மொழி மத்திய நிறுவனமா வச்சிருக்காங்களே, அந்த நிறுவனத்துக்கு வந்து இவங்க இருபத்தி மூணு கோடியோ இருபத்தஞ்சு கோடியோ கொடுத்துருக்காங்க.
ம்.
இப்ப யுனெஸ்கோ வந்து ரெண்டையுமே உலக செம்மொழிகளில் ஒன்று என்று கருதி இருக்கிறது, சம்ஸ்கிருதத்தையும் தமிழையும். அப்ப சம்ஸ்கிருதத்துக்கு கொடுத்த அளவாவது தமிழுக்கு கொடுத்தாருன்னா இவர் வந்து தமிழை பத்தி திருக்குறளை பத்தி சொல்றதெல்லாம் உண்மைன்னு சொல்லி நம்ம நம்புவோம். அப்படி இல்லைன்னா சும்மா வாயில வடை சுடுறாங்கன்னு தான் அர்த்தமாகுது. அதே மாதிரி இந்த புயல் நிவாரண நிதி ஒரு பைசா கொடுக்காம எந்த முகத்தை வச்சுக்கிட்டு இவங்க பிரச்சாரத்துக்கு வர்றாங்கன்னு எனக்கு தெரியல. இது இவங்களுக்கு பெரிய பின்னடைவுங்கிறது அவங்களுக்கு தெரியலையா? அல்லது தெரிஞ்சு அதை பத்தி கவலைப்படாம தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்திடலாம்னு நினைக்கிறாங்களா? திரும்ப திரும்ப திட்ட
அவங்க கொடுத்தோன்னு தான் திரும்ப திரும்ப சொல்றாங்க சார்.
இல்ல திட்டங்கள் கொண்டு வந்தே திட்டங்கள் கொண்டு வந்தேங்கிறாங்கல்ல, என்ன திட்டம் கொண்டு வந்திருக்காங்க? பெரிய இராணுவ தளவாடமா மாத்தி இருக்கோங்கிறாங்க. இந்த இராணுவ தளவாடமா மாத்தினதுனால என்ன பலன் இருக்குன்னு பார்த்தா, நம்ம வந்து one of the risky places to be attacked in a war. எங்கெல்லாம் இராணுவ தளவாடங்கள் அல்லது இராணுவ பாதைகள் உருவாக்குறாங்களோ அதைத்தான் ஒரு நாடு நம்ம மேல படையெடுத்ததுன்னா முதல்ல அழிக்க பார்க்கும். அதனால அப்படிப்பட்ட ஒரு ஆபத்துக்கு தமிழகத்துக்கு தமிழகத்தை உள்ளாக்கி இருக்கிற பரவாயில்ல, இந்தியாவுக்காக அந்த ஆபத்தை எதிர்நோக்கிறதுக்கு நாங்க தயாரா இருக்கோம்.
ம்.
ஆனா இதை நீங்க எங்களுக்கு எங்களுக்கு செஞ்ச பெரிய வசதியா சொல்ல முடியாதே. இந்தியாவிற்காக, எங்களுடைய தாய்நாட்டிற்காக, இந்தியாவின் ஒரு பகுதியான தமிழ்நாட்டை வந்து நீங்க வந்து ரிஸ்க் ரீஜனா மாத்துறீங்க, அதுக்கு நாங்க வந்து எதிர்ப்பு தெரிவிக்கல.
ம்.
ஆனா இதை பெரிய சாதனையா ஏன் சொல்றீங்க? சாதனைங்கிறது என்ன?
ம்.
இது ஏர்போர்ட் கட்ட போறோங்கிறீங்க, எட்டு வழி சாலை அமைக்க போறோங்கிறீங்க. இதெல்லாம் சாதனைகள் தான். யாருக்கு பலன்?
ம்.
அதனால இந்த கேள்வியெல்லாம் வரும்போது இவங்க கேட்கிற கேள்வி எல்லாமே நியாயமான கேள்வி தானே. இப்ப இதெல்லாம் எட்டு வழிச்சாலை அமைக்கக்கூடாதுன்னு விமான நிலையம் அமைக்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை. அது கூடவே சேர்ந்து இந்த ஏழை எளியவர்களுக்கான திட்டங்களை கொஞ்சம் செய்யறது, நேரடியா வந்து நாங்க வந்து கொடுத்தோம் பண பரிவர்த்தனை பண்ணோம்னு சொல்லி தன்னுடைய சாதனையா சொல்றீங்க.
ம்.
நேரடியா கொடுக்கறதுங்கிறது ஒரு சாதனை தான், ஒரு சாதனைங்கிறது ஒரு சரியான நடைமுறை தான். ஆனா இவர் வந்து சிஏஜி வந்து சொல்லியிருக்காரு, ஏழரை லட்சம் பேருக்கு கொடுக்க வேண்டிய இதை பத்தி பென்ஷன் உதவித்தொகை ஏதோ ஒண்ணு, அதுக்கு எல்லாத்துக்கும் வந்து யாரு ஒரு டெலிஃபோன் நம்பர் கேட்பாங்க அவங்க, உங்களுக்கு கொடுக்குறோம் ஒரே நம்பர்ல ஏழரை லட்சம் பேருக்கு, அது எப்படி வந்துச்சு?
ஒரே நம்பர்ல இருந்து.
அப்ப நீங்க கொடுக்குற அந்த டெக்னாலஜிலையும் தவறுகள் நடக்க முடியும்.
ம்.
அதனால அதை வந்து ஒரு பெரிய சாதனையா சொல்றதுல அர்த்தம் கிடையாது.
ம். அ அதான் நேத்து முதல்வர் பேசும்போது அவரு முழுக்க முழுக்க பாஜக தமிழ் இனத்திற்கே எதிரானது அப்படிங்கிற மாதிரியான அந்த டோன் எடுத்து பேசியிருக்கிறார் சார். பாஜக எதிர்ப்பு வாக்குகளை பிரிப்பதற்காக அதிமுக களமிறக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற இதையும் பயன்படுத்தியிருக்காரு. நேற்றைய தினம் இபிஎஸ் அவர்கள் தன்னுடைய பிரச்சாரத்திலும் பாஜகவை விமர்சிக்கவே இல்லை என்பது கூடுதல் தகவல். இந்த கள்ள கூட்டணியில இருக்கீங்க, அப்ப கூடவா பாஜக விமர்சிக்க மாட்டீங்க, அந்த தைரியம் கூட இல்லவா அப்படின்னு முதல்வர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். இபிஎஸ் இன்னும் அது தொடர்பாக எதுவும் பேசல. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? நிஜத்திலே இது கள்ள கூட்டணியா? தேர்தலுக்கு பின்பு மீண்டும் இவர்கள் திமுகவை நாங்கள் எதிர்க்கிறோம் என்று இணைவதற்கான வாய்ப்பு எதுவும் இருக்கிறதா?
இல்ல, அது கள்ளக்கூட்டணி என்று சொல்ல சொல்ல சொல்வதற்கு வலிமை சேர்க்கும் விதமாக இபிஎஸ் உடைய நடவடிக்கை இருக்கு அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு.
ம். ம்.
பிஜேபியிலிருந்து தன்னை வந்து விலக்கி கொண்டதுங்கிறது அவர் வந்து தொண்டர்களுடைய விருப்பத்தினால விலக்கி கொண்டாங்கன்னா உண்மை. பொதுக்குழு கூட்டத்தில் வந்து எல்லாரும் எல்லா தொண்டர்களும் கொதிச்சு எந்திரிச்சிட்டாங்க, இவங்க கூட சேர்ந்து நமக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னு. அப்ப கட்சியில வந்து அன்னைக்கு இவர் பிஜேபியிலிருந்து விலக்கி கொள்ளவில்லை என்றால் இவருடைய கட்சி தலைவர் பதவிக்கு ஆபத்து வந்திருக்கும். அதனால ஒரு செல்ஃப் ப்ரொடெக்டிவ் மெக்கானிசமா அதை வந்து பண்ணினார் அன்னைக்கு.
ம்.
அடுத்து வந்து அதை பண்ணினதுக்கு அப்புறம் திமுகவில் உள்ள அந்த மதச்சார்பின்மை நம்பிக்கை உள்ள கட்சிகள் எல்லாருமே வந்து நம்மகிட்டே இன்னைக்கு வர முடியும், நம்ம ரெண்டு பேரும் சமமாயிட்டோம் அப்படின்னு நினைச்சாரு.
ம்.
ஆனா அப்படி அவங்க வரல. அப்படி வராம இருந்ததுக்கு காரணம் என்னன்னா, இன்னைக்கு பிஜேபியிலிருந்து வெளியே வர்ற நீங்க அன்னைக்கு வந்து கூட்டணி தர்மம் அப்படின்னு சொல்லி விவசாயிகள் சட்டத்தை ஆதரிச்சது, அடுத்து வந்து சிஏ வந்து ஆதரிச்சதுன்னு நீங்க பண்ணீங்களே, அப்படிப்பட்ட உங்களை எப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கலாம்.
ம்.
அதனால விலகி இருக்காங்க. அது அவருக்கு ஒரு பலவீனம். அவர் நினைச்ச அளவுக்கு ஆட்கள் வரல.
ம்.
முதல்வர் வந்து சொல்றாரு, இதுக்கு பிஜேபிக்கு எதிரான வாக்குகள் பிரிப்பதற்காக வந்திருக்காங்கன்னு.
ம்.
ஆனா நான் என்ன நினைக்கிறேன்னா, பிஜேபிக்கு எதிரான வாக்குகள் வந்து அதிமுகவுக்கு போறதை விட திமுகவுக்கு தான் அதிகமா வரும். ஏன்னா இவங்க தான் பிஜேபி தான் இவங்க தான் பிஜேபி எதிர்த்து ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறாங்களே ஏடிஎம்கே.
ம்.
அப்ப இவங்க திமுக எதிர்த்து மட்டும் தானே பேசிக்கிட்டு இருக்காங்க இன்னைக்கு வரைக்கும்.
ம்.
நடக்கிறது நாடாளுமன்றத்து தேர்தல், இதுல மாநில அரசு இப்ப எதுக்கு பேசணும்?
ம்.
அப்படி பேசுனாலும் நீங்க ரெண்டு அரசாங்கங்களையுமே குறைச்சு பேசணும்.
ம்.
பாஜக அரசை பத்தி குறைச்சு பேசவே மாட்டேங்கிறாரு. அப்படி இருக்கும் பாஜகவை எதிர்த்த வாக்குகள் வந்து அதிமுகவுக்கு அதிகமாக போய் சேராது அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
ம்.
ஆனா அதே சமயம் தேர்தல் சமயத்துல விழிப்பு விழிப்புடன் மக்கள் இருக்க வேண்டும், தன்னுடைய ஆதரவாளர்கள் பிஜேபி எதிர்ப்பவர்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும்ங்கிறதுக்காக முதல்வர் இதை சொல்லியிருக்கலாம்.
ம். ம்.
அவருடைய அரசியலுக்காகவும் சொல்லியிருக்கு.
ம்.
இது தேர்தல், எல்லோருமே அரசியல் செய்வார்கள், அதை தவிர்க்க முடியாது.
ம். ம். அ நேற்றைய தினம் நம்ம பேசும்போது இபிஎஸ் அவர்கள் வந்து பாஜகவை எதிர்த்து பேசுவதற்கு இன்னும் நேரம் இருக்கு, நேரம் வரட்டும் அப்படிங்கிற மாதிரி சொன்னதாக நம்ம செய்திகள்ல படிச்சோம். கோயம்புத்தூர்ல முன்னாள் அமைச்சர் வேலுமணி அவரு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாஜகவிற்கு ஓட்டு சதவீதமே இல்லை, அது எங்களுக்கு ஒரு போட்டியாளரா அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்தினாங்க. களத்துல அவங்க இல்லவே இல்லை, கிரவுண்ட்ல அவங்க இல்லவே இல்லை. அப்படி இருக்கும்போது அவங்களை எதுக்கு விமர்சிக்கணும், இல்ல அவங்களை எதுக்கு இன்னும் நாங்க பெருசா ப்ரொஜெக்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு தவிர்க்கிறாங்க அப்படின்னு இதை எடுத்துக்க கூடாதா சார்?
அப்படி எடுத்துக்க முடியாது. நான் ஏற்கனவே சொன்னேன், நடக்க போறது நாடாளுமன்ற தேர்தல். இவங்க பிஜேபி விட்டு எதனால விலகி வந்தாங்க?
ம்.
பிஜேபியுடைய கொள்கைகள் பிடிக்கல. அப்ப பிஜேபி வந்து அங்கிருந்து அரசு அமைக்கக்கூடாது இல்லையா?
ம். ம்.
அப்ப இவங்க பிஜேபி எதிர்த்து தான் இதுல அரசியல் பண்ணணும் இந்த தேர்தலில்.
ம். ம்.
இதெல்லாம் இதெல்லாம் கேட்கும் போது தான் வேலுமணி அவர்கள் சொல்றது, இபிஎஸ் அவர்கள் சொல்றதெல்லாம் கேட்கும் போது தான் முதல்வர் சொல்ற குற்றச்சாட்டுல ரொம்ப உண்மை இருக்கும்னு சந்தேகிக்க தோன்றுகிறது. அந்த ஷேடோ பாக்ஸிங் நடக்குதுன்னு சொல்லி தோணுது.
ம்.
என்ன?
அ நேற்றைய தினம் அ உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் காஞ்சிபுரத்துல பிரச்சாரத்துல ஈடுபட்டாரு. அவர் பேசும்போது மதுரைக்கு வந்து எய்ம்ஸ் மருத்துவமனை வரலன்னு சொல்லி நம்ம குற்றம் சாட்டினா, பாசிஸ்டுகளை நம்ம குற்றம் சாட்டினா அடிமைகளுக்கு கோபம் வருகிறது அப்படின்னு சொல்லி கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார். அ இபிஎஸ் அவர்கள் இதற்கு முன்பு பேசும்போது செங்கலை இங்க காட்டி ஓட்டு கேட்கிறாங்க, அதை நாடாளுமன்றத்துக்கு தூக்கிட்டு போயில காட்டணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதற்கு பதில் சொல்லும் விதமாக அவர் இந்த பதிலை தெரிவித்திருக்கிறார். இவருடைய இந்த விமர்சனத்தை பதிலை எப்படி சார் பாக்குறீங்க?
ஆமாங்க, பிஜேபி எதிர்த்து உதயநிதி அரசியல் பண்ணாருன்னா இபிஎஸ்க்கு ஏன் கோபம் வருது? அதனாலதான் அவர் வந்து கேட்கிறாரு. இது எப்படி இருக்குன்னா, அப்ப பிஜேபி சோடா குடிச்சா இவங்க ஏடிஎம்கே வந்து ஏப்பம் விடுவாங்களா?
<laughs>
அந்த அளவுக்கு ரொம்ப ஒற்றுமையா இருக்காங்களா? என்ன அது வந்து ஏற்கனவே இபிஎஸ் பத்தி ஏடிஎம்கே பத்தி பிஜேபியுடைய பி டீம்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதற்கு வலு சேர்க்கிற விதமால இபிஎஸ் இது மாதிரி பேசியிருக்காரு.
ஆ. ம். ஆ. அதே மாதிரி கனிமொழி அவர்களுடைய ஒரு பேட்டியையும் அ இன்றைக்கு படிக்க முடிஞ்சது சார் காலையில. அவங்க வந்து பல கேள்விகளுக்கு பதில் சொல்லியிருக்காங்க. டூ ஜி வழக்கு திரும்ப ஆரம்பிச்சிருக்கு, அதெல்லாம் எப்படி எதிர்கொள்ள போறீங்கன்னு கேட்டதுக்கு கெஜ்ரிவாலையும் தான் கைது பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி பழைய வழக்குகளை திரும்ப எடுக்கிறாங்க, நாங்க அதை எதிர்கொள்வோம்னு சொல்லியிருக்காங்க. அ அவங்க குறிப்பிட்டு சொல்லும்போது பாஜகவினுடைய ஒவ்வொரு அரசியல் நடவடிக்கையையும் நகர்வையும் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய மக்கள் நிச்சயம் பாஜகவிற்கு எதிராக வாக்களிப்பார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அவர்களுடைய நம்பிக்கையை எப்படி பார்க்குறீங்க? அதீத நம்பிக்கையா? இல்ல மக்கள் கிட்ட வந்து பாஜக இன்னும் அ எதிர்க்கட்சிகளை ஒடுக்குகிறதுங்கிற பிம்பத்தை மீண்டும் மீண்டும் எஸ்டாப்ளிஷ் பண்ண முயற்சி பண்றாங்களா? நீங்க எப்படி பார்க்குறீங்க சார்?
ஜனநாயக விரோத செயல்கள் நாட்டில் நடைபெறுகின்றன என்று மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு மூல காரணம் பிஜேபியுடைய ஒன்றிய அரசுதான் என்று மக்களுக்கு உணர்த்த வேண்டிய பொறுப்பு, அவர்களுக்கு சுட்டிக்காட்ட வேண்டிய பொறுப்பு எதிர்க்கட்சிகளுக்கு இருக்கிறது.
ம்.
அதை எந்த அளவுக்கு திறமை எதிர்க்கட்சிகள் செய்கிறாங்களோ அந்த அளவுக்கு பிஜேபிக்கு எதிராக வாக்குகள் போகும்.
ம். அ அவங்க இந்தியா கூட்டணியுடைய பிரதமர் வேட்பாளர் தொடர்பான கேள்விக்கு பதிலளிக்கும் போது, அ பாஜக தரப்புல மோடி அவர்கள் முன்னிறுத்தப்படுறாங்க. ஆனா வந்து ஒரு தனிநபரை முன்னிறுத்துவது என்பது ஜனநாயகத்திற்கு ஆபத்தானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மையில வந்து இந்த பிரதமர் அ தேர்வுக்கான நடக்கக்கூடிய ஒரு தேர்தல், மக்களவை எம்பிக்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய இந்த தேர்தல்ல பிரதமர்னு ஒரு வேட்பாளரை முன்னிறுத்த வேண்டிய அவசியம் என்பது இருக்குதா? இல்ல அப்படி முன்னிறுத்தல அப்படின்னா அது இந்தியா கூட்டணிக்கு பின்னடைவா? உங்களுடைய அப்சர்வேஷன் என்ன சார்?
பிரதமர் வேட்பாளராக காங்கிரஸ் இந்திரா காந்தியை முன்னிறுத்திய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு தேர்தலில் காங்கிரஸ் தோற்றிருக்கிறது.
ம்.
பிரதமராக வேட்பாளராக வாஜ்பாயை முன்னிறுத்தி போட்டியிட்ட பிஜேபி கூட்டணி தோற்றிருக்கிறது தேர்தலில். அதனால ஒருத்தர் பிரதமராக வேட்பாளராக முன்னிறுத்துறது தேர்தல் வெற்றிக்கு அவசியம்ங்கிறது கிடையாது. இதை நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம்.
ம்.
பிரதமர் வேட்பாளராக யாரையுமே அறிமுகப்படுத்தாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல வந்து ஜனதா பார்ட்டி வந்து ஜெயிச்சிருக்காங்க. அதே மாதிரி பிரதமர் வேட்பாளராக யாரையுமே அறிமுகப்படுத்தாமல் மறுபடியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல அவங்க வந்து ஜெயிச்சு வந்திருக்காங்க.
ம்.
எதிர்கட்சிகளுடைய கூட்டணி வந்து ஜெயிச்சு வந்திருக்காங்க. இன்ஃபேக்ட் அந்த கூட்டணி ஜெயிச்சு வந்ததுக்கப்புறம் விபி சிங் அதுக்கப்புறம் போய் கேட்டாங்க. அவர் போட்டியிடவே இல்லை, அவர் முடியாதுன்ட்டார். விபி சிங் முடியாதுன்னு சொன்னதுக்கப்புறம் ஜோதி பாசுவை கேட்டாங்க. ஜோதி பாசு விருப்பமா இருந்தாரு.
ம்.
ஆனா சிபிஎம் வந்து வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. அது ரொம்ப டிசிப்ளின்டு பார்ட்டி, கட்சியுடைய கட்டுப்பாட்டின்படி அவர் வந்து வேண்டாம்னு சொல்லிட்டார். அடுத்தது வந்து மூப்பனார் கேட்டாங்க. மூப்பனார் வந்து வேண்டாம்னு சொல்லிட்டார். அதுக்கப்புறம் தேவகவுடா கேட்டாங்க. அது ஒரு ஜோக் சொல்லுவாங்க, தேவகவுடா வந்து மூணு பேர் வேண்டாம்னு சொல்லிட்டாங்க, இவரும் வேண்டாம்னு தான் சொல்ல போறாங்க நம்பிக்கையில கேட்டாங்களாம், அவர் சரின்ட்டாராம் அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி.
அதுக்கப்புறம் அவரு இருந்தார், ஆண்டார்கள். தேவகவுடா போய் ஐக்கிய குஜரால் வந்தார், மறுபடியும் ஆண்டார்கள். காங்கிரஸுக்கு வந்து வேறு சில கால்குலேஷன் இருந்ததுனால அந்த கவர்மெண்ட் வந்து நின்று போயிடுச்சு. The long and short of it என்னன்னா, நீங்க இன்னார்தான் பிரதமர்னு சொல்லித்தான் ஆட்சிக்கு வரணும்னு இல்லை.
ம். ஆ. ஆனா எதிர்க்கட்சிகள், அதாவது எதிர்க்கட்சிகள்னா இந்தியா கூட்டணி தரப்புல அது வந்து ஒரு பலவீனமாக பார்க்கப்படுவதாக வெளியில பேசப்படுது. அதனால அந்த கேள்வியை முன் வச்சேன் சார். அடுத்த செய்தியாக காங்கிரஸ் வந்து பாஜகவின் மீது ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறது. கடந்த சில தினங்களாக சக்தி அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி பிரதமர் மோடி பிரச்சாரம் செஞ்சுட்டு இருந்தாரு. அதற்கு மத்தியில காங்கிரஸ் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கு. என்னன்னா, இந்தியாவை பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நாடாக பாஜக மாற்றி இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
மணிப்பூர் அ நடக்கக்கூடிய இன்சிடென்ட், அதே மாதிரி நாடு முழுக்க நடக்கக்கூடிய பல இன்சிடென்ட் அவங்க குறிப்பிட்டு குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஜெய்ராம் ரமேஷ் அந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். நிஜத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நாடாக பாஜக மாற்றி இருக்கிறதா? அப்படி என்றால் கடந்த சில தினங்களாக பிரதமர் மோடி தெரிவித்த கருத்துக்கள், சக்தி அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி அவர் தெரிவித்த கருத்துக்கள் எல்லாரும் பொய்யா அப்படிங்கிற கேள்வி எழுது. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அதாங்க முதல்ல பார்க்க வேண்டியது, ராகுல் வந்து தீய சக்திகள் களையப்பட வேண்டும்னாரு. இவங்க அந்த சக்திங்கிற வார்த்தையை மட்டும் பிடிச்சி வச்சுக்கிட்டு பெண்களை கேவலப்படுத்தி விட்டான்னு சொல்லி மோடி ஆரம்பிச்சார்.
ம்.
இப்படித்தான் இந்த பேச்சை திசை திருப்புறதுங்கிறது கீழ்த்தரமானது. இதெல்லாம் வந்து மூன்றாம் தர நாலாம் தர பேச்சாளர்கள் கையாள வேண்டிய யுக்தி. அதை பிரதமரே கையாளுறாருங்கிறது ரொம்ப வருத்தத்திற்குரியது. அது ராகுல் உடனடியாக கிளாரிஃபை பண்ணிட்டார். இப்படி ஏன் பேச்சை திரிச்சுக்கிட்டு இருக்கிறதே இவங்க பழக்கம் அப்படின்னு சொல்லி ஒரே வார்த்தையில அவர் முடிச்சிட்டார். அது ஒரு பக்கம்.
ம்.
இன்னொரு பக்கம், இவர்கள் ஆட்சியில பெண்கள் பாதுகாப்பா இருக்காங்களா? அதாவது பெண்களுக்கு பாதுகாப்புங்கிறது இந்தியாவில் ஆதி காலத்தொட்டு கிடையாதுங்க. இது உண்மைதான். அதான் ஒரு காலத்துல வந்து வேட்டுவ சமுதாயமாக உலகின் சமுதாயம் இருந்தபோது பெண்கள் தான் தலைவர்களாக இருந்தார்கள், குடும்பத்தின் தலைவர்களாக இருந்தார்கள்.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் யானைகளுடைய குழுமத்துல வந்து அந்த யானைகள் குழுமத்துக்கு தலைமை தாங்குவது பெண் யானை தான். பாத்தீங்கன்னா பல உதாரணங்கள் உண்டு. We are from the animals, we are we belong to the animal kingdom. விலங்கினத்தை சேர்ந்தவர்கள் தான் மனிதர்கள். அப்ப பல விலங்கினங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா பெண்கள் வந்து அதுல வந்து முன்னிலை வகிக்கிறாங்க, ஃபெமினின் ஜெண்டர் வந்து.
ம்.
ஆனா இதுல வந்து அந்த வேட்டுவ சமுதாய காலத்துல இருந்து திரும்பி வந்தது கொஞ்சம் கொஞ்சமா நிலைமை மாறிச்சு.
ம்.
அதுக்கப்புறம் ஆரம்பிச்சாங்க பெரிய தத்துவம், பெண்ணெனும் மாய பிசாசுன்னாங்க. பெண்ணுங்கிறது மாய பிசாசு சொல்லி கொடுத்தவங்களும் இருக்காங்க இந்த நாட்டுல. அதெல்லாம் பேசுனவங்க யாருன்னு சொல்லி அவங்கவுங்களுக்கு தெரியும், அடுத்தவங்களுக்கும் தெரிய வச்சிரும்.
ம்.
அப்படி பேசி பெண்களை வந்து கீழே இறக்கியாச்சு. அப்ப ஒரு நாட்டுடைய மனநிலையே அப்படித்தான் இருந்தது. பெண்களை கீழே இறக்கி வச்ச மனநிலையா தான் இருந்தது ஒரு நாட்டுடைய மனநிலை.
ம். ம்.
விபி சிங் வந்து இதுல வந்து ஹார்வர்ட்ல ரொம்ப பெரிய லெக்சர் வந்து ரொம்ப பிரமாதமான ஒரு லெக்சர் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் பேட்டி கண்டாங்க. அந்த பேட்டி இன்னும் இதுல இருக்கு, யூடியூப்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இருக்கும்.
ம்.
அதுல வந்து கேட்கும்போது அவர் ஒரு வார்த்தை ரொம்ப சிறப்பா சுருக்கமா சொன்னார்.
ம்.
இந்த நாட்டில் பிற்படுத்தப்பட்டவர்கள் அனைவருமே முன்னேறிவிட வேண்டும் என்று என்ற கருத்தில் என்னுடன் உடன்பட்டு கொண்டிருக்கும் என்னுடைய தோழர்களில் பல பேர் கூட ஜெண்டர் ஈக்குவாலிட்டி என்று வரும் பொழுது, பெண்களுக்கு சமத்துவம் என்று வரும் பொழுது அந்த அளவு உற்சாகத்துடன் இருப்பதில்லை என்று நான் நினைக்கின்றேன் அப்படின்னு சொன்னார்.
ம். ம்.
அதுதான் இந்தியன் சொசைட்டியுடைய ஃபீலிங்.
ம்.
அதை சரியா காமிச்சார்.
ம்.
அப்ப இப்ப ஒரு சொசைட்டி எப்படி இருந்தாலும் அந்த சொசைட்டியை வந்து மேலுக்கு சட்டத்தின் அடிப்படையில், சட்ட சட்ட அமைப்பின் அடிப்படையில் மேலுக்கு கொண்டு வர வேண்டியது ஒரு அரசுடைய கடமை.
ம்.
அதுல வந்து பிஜேபி தவறி இருக்காங்க, ரொம்ப தவறி இருக்காங்க. பில்கிஸ் பானு கேஸ்ல வந்து குற்றவாளிகளுக்கு விடுதலை கொடுத்தது மட்டும் இல்ல, மாலை போட்டு வரவேற்பு, கர்ப்பமா இருந்த ஒரு பெண்ணை கற்பழிச்சு அவங்களுக்கு வந்து
ம்.
வல்லுறவு ஏற்படுத்தி அவங்களுக்கு ஏகப்பட்ட இதை பண்ணி அவங்கள வந்து கடைசியில் கொலை பண்ணின ஒரு கூட்டத்துக்கு வந்து கொலை குற்றவாளிகள் என்று நீதிமன்றத்தால் தீர்மானிக்கப்பட்டவர்களுக்கு ஏழியர் லிபர்ட்டி விடுதலை, அடுத்து அவங்களுக்கு வந்து வரவேற்பும் பாராட்டு விழாவும்.
அந்த
இந்த கீழ்த்தரத்தை எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரு அரசாங்கம். நம்முடைய நாட்டு மல்யுத்த வீராங்கனைகள், நம்முடைய குழந்தைகள், அவங்களுக்கு என்னங்க வயசு?
ம்.
பதினெட்டு வயசுல இருந்து இருபத்தி மூணு வயசுக்குள்ள உள்ள குழந்தைகள், அவங்க மேல வந்து இது குற்றம் சாட்டுறாங்க ஒரு இவங்களுடைய எம்பி ஒருத்தர் மேல. அவர் மேல வழக்கு தொடுக்கிறதுக்கு, அவர் மேல எஃப்ஐஆர் போடுறதுக்கே கோர்ட் உத்தரவு போட வேண்டியிருக்கே. இதுதான் இவங்க பெண்களை பார்த்துக்கிற லட்சணம். அப்ப அவர் சொன்னது சரிதான். எத்தனை குற்றங்கள் நடந்திருக்கின்றனங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஒரு அரசுடைய மென்டாலிட்டி, மனோ தத்துவம் எப்படி இருக்கு, மனப்பான்மை எப்படி இருக்கு அப்படிங்கிறது முக்கியமான விஷயம்.
ம்.
இவங்க மனப்பான்மை எப்படி இருக்கு அதான் பார்த்தோமே உதாரணங்கள் மூலம்.
ம். ம். முன்பே கூட அசீஃபாங்கிற ஒரு பெண் வந்து ஒரு குழந்தை, பெண் குழந்தை க- காஷ்மீர்ல வன்புணர்வுக்குள்ளாக்கப்பட்டு கொல்லப்பட்டது.
ஆமா, ஆமா.
ஹாத்ராஸ் ஹாத்ராஸ் அப்படின்னு.
ஒரு கோயில்ல வச்சு, ஒரு கோவில்ல வச்சு அந்த குழந்தைய அப்படி குற்றம் சாட்டப்பட்டது.
ம்.
அந்த யார் மேலாம் குற்றம் சாட்டப்பட்டதோ அவங்களெல்லாம் விடுதலை செய்யணும்னு சொல்லி காஷ்மீர்ல கூட்டணி அரசுல அமைச்சராக இருந்த ஒரு பிஜேபி அமைச்சர் ஊர்வலத்துல போறாரு, அவங்க மேல நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு.
ம். தி- ம்.
இதுதான் லட்சணம்.
அதற்கப்புறம் அந்த குடும்பம் அந்த இடத்த விட்டு மைக்ரண்ட் ஆகி போயிட்டாங்க அப்படிங்கிறது செய்தி சார். அப்படி நாடு முழுக்க நிறைய செய்திகளை சொல்ல முடியும். அஹ் நீங்க சொன்ன மாதிரி மல்யுத்த வீராங்கனைகள், நாங்க இனிமே வந்து மல்யுத்த போட்டியில கலந்துக்கவே மாட்டோம்னு பதக்கங்களை திருப்பி கொடுத்துட்டு, அஹ் எந்த ஒரு எந்த நம்பிக்கையில நீதி கிடைக்கும்னு போனாங்களோ அந்த எந்த இதுவுமே பலிக்காம திரும்பவும் அஹ் ம- அந்த போட்டியிலிருந்து இனிமேல் கலந்துக்க மாட்டோம்னு போயிருக்காங்க. இதற்கெல்லாம் மத்தியில தான் நாங்க சக்திகள் இருக்கு, சக்திகளை நாங்க பாதுகாக்கிறோம் அப்படின்லாம் பிரதமர் மோடி பேசியிருக்கிறார். வரக்கூடிய தேர்தல் அதற்கு என்ன பதில் சொல்ல போகிறது அப்படின்னு பார்ப்போம். அஹ் கர்நாடகத்துல ஜனார்த்தன ரெட்டி மீண்டும் பாஜகவில் இணைந்திருக்கிறார் நேற்றைய தினம். அவர் மீதான சட்டவிரோத பண பரிவர்த்தனை விவகாரத்துல அமலாக்கத்துறை நடவடிக்கையை தீவிரப்படுத்திய நிலையில இப்போ பாஜகவில் தஞ்சமடைந்திருக்கிறார். கிட்டத்தட்ட பதினெட்டு கோடி அவர் வந்து ஏமாற்றிருப்பதாக செய்தி. அந்த வழக்கை திரும்ப தூசி தட்டணும்னா இப்போ பாஜக ஐக்கியமாயிருக்கிறார். அநேகமாக அந்த வழக்கு முடித்து வைக்கப்படும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
சொல்ல வேண்டியதெல்லாம் நீங்களே சொல்லிட்டீங்க, நான் சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை.
சார், உங்க நான் வந்து இந்த வேவ் லென்த்ல வந்துட்டேன் சார்.
<laughs>
ஒரு பக்கம் நேற்று பினராயி விஜயன் அவர்களும் சொல்லியிருக்கார் சார், இந்த எலக்டோரல் பாண்டு விஷயங்களை வந்து திசை திருப்புவதற்காகத்தான் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டிருக்கிறார் அப்படின்னு. இன்றைக்கு ஒரு தலையங்கமும் படிக்க முடிந்தது. ஒரு மலிவான திட்டம் அப்படின்னு சொல்லி தலையங்கம் ஒன்றையும் இந்த எலக்டோரல் பாண்டு சம்பந்தமா பேசியிருக்கு. இது அப்பட்டமான ஊழல் நடந்திருக்கிறது, அதன் மூலம் பாஜக ஆதாயம் அடைந்திருக்கு அப்படின்னு அந்த தலையங்கமும் குறிப்பிட்டிருக்கிறது. இந்த இரண்டு ந- நிகழ்வுகளை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லைங்க, அதாவது கெஜ்ரிவாலை அரெஸ்ட் பண்ண அவங்க ரொம்ப நாளா தீவிரமா இருந்தாங்க. இன்னைக்கு அதுக்கு வந்து வாய்ப்பு கிடைச்சிருச்சு. அதே சமயம் அப்படி இன்னைக்கு வாய்ப்பு கிடைச்சி இதை பண்றதுல வந்து அந்த தேர்தல் பத்திர ஊழலை பத்தி அட்டென்ஷனை டைவர்ட் பண்ணலாங்கிறதும் நடக்குது. அப்படித்தான் நினைக்கிறேன் ஒழிய அந்த அட்டென்ஷன் டைவர்ட் பண்றதுக்காகத்தான் கெஜ்ரிவால் அரெஸ்ட் பண்ணு கெஜ்ரிவால் அரெஸ்ட் பண்ணுங்கிறது லாங் டேர்ம் பிளான்.
ம். ம்.
அது அது வந்து ரொம்ப நாளா திட்டம் போட்டது.
நீண்ட கால செயல் திட்டம்.
ஆமா, நீண்ட கால செயல் திட்டம். அது நடக்கலே நடக்கலைன்னு சொல்லி இருந்த போது அவங்க வந்து அவங்களுக்கு பாருங்க, இவரை கைது பண்ணக்கூடிய தைரியம் கிடையாது அமலாக்கத்துறைக்கு. அவரை அதாவது அவரை வீட்டுக்கு வான்னு சொல்லி சொன்ன அமலாக்கத்துறை அலுவலகத்துக்கு வான்னு சொன்னாங்க. அவர் அலுவலகத்துக்கு வரல. அவர் வீட்டுல போய் தேர்தல் நீதிமன்றம் உத்தரவு கொடுக்கறதுக்கு முன்னாடி அங்க போறதுக்கான தைரியம் உங்களுக்கு கிடையாது.
ம்.
நீதிமன்றம் வந்து சொல்லிருச்சு, உங்க மேல உள்ள விசாரணை வந்து அமலாக்கத்துறை நிறுத்தி வைக்கணும்னு நாங்க சொல்ல மாட்டோம் அப்படின்னு நீதிமன்றம் சொன்ன உடனே அதை பேக்கிங்கா வச்சுக்கிட்டு அடுத்த நாளே போனாங்க, வீட்டுக்கு போனாங்க, அரெஸ்ட் பண்ணி கூட்டு வந்துட்டாங்க.
ம்.
இது வந்து அவரை வந்து காங்கிரஸை வந்து இவங்க வந்து சொல்ல முடியும், இவங்க இவங்க எந்தெந்த ரீஜனல் பார்ட்டியோட ரிலேஷன் வச்சிருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்கன்னு ஒரு பிரச்சாரத்தை அவுத்து விட முடியும் காங்கிரஸை பத்தி. கெஜ்ரிவால் வந்து இவங்க தக தகட்டுல பாயினாங்க பாஞ்சாங்கன்னா அவர் கோலத்துல பாயிறாரு. இவங்க வந்து ராமர் கோயில் கட்டினாங்கன்னா அவர் ஹனுமான் சாலிசா பாடுறாரு. அதனால இவரை வந்து இந்து இந்து விரோதின்னு காமிக்க முடியாது. இதுல வந்து டெல்லியில வந்து நல்ல நிர்வாகம் கொடுத்திருக்காரு, அதனால இவர் மக்கள் வந்து இவருடைய நிர்வாகத்து மேல நம்பிக்கை வைப்பாங்க, இவரை எதுக்கு எதிரானவர் நினைக்க மாட்டாங்க. அதனால இவர் அவங்களுக்கு உண்மையான ஒரு மிகப்பெரிய விரோதி, ஒரு மிகப்பெரிய இடைஞ்சல்.
ம். ம்.
அதனால அவர் வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கே போக விடாம ஆக்குறதுக்கு ஒரு வழி இருந்ததுன்னா நல்லா இருக்கும்னு பார்த்தாங்க. இப்ப அந்த வழியை கொண்டு வந்திருக்காத நினைக்கிறாங்க.
ம். ம்.
I think Supreme Court can intervene in this. அதாவது நீங்க வந்து பெயில் கொடுங்க, ஒரு எலெக்ஷன் சமயத்துல ஒரு தலைவர் ஒருத்தருக்கு வந்து பிரச்சாரத்துக்கு வசதி எல்லாம் பண்ணக்கூடாது. நீங்க என்ன சந்தேகம் தானே பண்றீங்க, அவர் குற்றவாளி நாங்க ஒன்றும் தீர்ப்பு கொடுக்கலையே, வழக்கு நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லணும்.
ஆ.
அப்படி யாராவது கேஸ் போடணும்.
ம். அவங்களும் அதான் கீழமை நீதிமன்றத்திற்கு போயிருக்காங்க சார். முதல்ல சுப்ரீம் கோர்ட்ல அப்பீல் பண்ணாங்க. அப்புறம் அதை ரிவோக் பண்ணிட்டு கீழமை நீதிமன்றத்திற்கு அப்பீல் போட்டிருக்காங்க. இது என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம் சார். நேற்றைய தினம் பாஜகவினுடைய ஐந்தாவது கட்ட வேட்பாளர் பட்டியல் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. நூத்தி பதினோரு தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. இதுல என்ன செய்தினா, முப்பத்தி ஏழு சிட்டிங் எம்பிஸ்க்கு வாய்ப்புகள் வழங்கப்படலை. அது போக பலரும் இப்ப கங்கனா ரணாவத்துக்கெல்லாம் மண்டி தொகுதியில சீட் கொடுத்திருக்கிறாங்க. இந்த கேண்டிடேட் லிஸ்ட் எப்படி சார் பாக்குறீங்க? கங்கனா ரணாவத் அவங்க வந்து இது தனக்கான அங்கீகாரம்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
முப்பத்தேழு பேர் கொடுக்கலன்னு போதே அந்த முப்பத்தேழு பேர் நிறுத்தி வச்சோன்னா நிச்சயமா ஜெயிக்க மாட்டோம்னு தெரியுதுங்கிறதுனால அவங்களுக்கு கொடுக்கல. இது ஒரு முக்கியமான காரணம். வேறு காரணங்கள் இருந்தால் ஒழிய. அடுத்து இந்த மாதிரி முப்பத்தேழு பேர் கொடுக்கல, வந்து முப்பத்தேழு பேருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும் அங்கே, அவங்க எதிராக திரும்பிடுவாங்க. அது நேச்சுரல். இது எல்லா கட்சியிலும் நடக்கும். காங்கிரஸ்லையும் நடக்கலாம், திமுகலையும் நடக்கலாம், அதிமுகலையும் நடக்கலாம், எல்லா கட்சியிலும் நடக்கலாம், பிஜேபிலையும் நடக்கும்.
ம்.
அதனால வந்து பிஜேபி வந்து இதே இதே இதுதான் ஸ்ட்ராட்டஜி தான் கர்நாடகாவில் ஃபாலோ பண்ணாங்க.
ம்.
சிட்டிங் எம்எல்ஏ பல பேருக்கு கொடுக்கல, என்ன ஆச்சுன்னு பார்த்தோம் கர்நாடகாவில்.
ம். ம்.
இங்கே என்ன என்ன ஆக போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.
ம்.
இன்றைய தினம் தூத்துக்குடியில முதல்வர் அவர்களும் இபிஎஸ் அவர்களும் பிரச்சாரத்துல ஈடுபட இருக்காங்க. ஒரே நகரத்துல ரெண்டு முக்கிய தலைவர்கள் பிரச்சாரத்துல ஈடுபடுறாங்க. இன்றைக்காவது முதல்வர் வைத்தக்கூடிய குற்றச்சாட்டுகளை இபிஎஸ் அவர்கள் அட்ரஸ் பண்றாரான்னு பார்ப்போம். நாளைய தினம் பேசுவதற்கு எனக்கும் நிறைய செய்திகள் இருக்கும்னு நான் நம்புறேன். மிக்க நன்றி சார் உங்களுடைய நேரத்திற்கு. ஜென்ரா மீடியா மற்றும் GB TALKS நண்பர்களுக்கு நன்றி. நாளை காலை மீண்டும் இதே மனிதா மனிதா நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி சார்.
வணக்கம் ராம், வணக்கம்.